அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாம் எனும் பாக்கியத்தை நமக்கு வழங்கிய வல்ல இறைவனுக்கு நன்றி செலுத்தியவர்களாக எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். நாம் இன்று காணவிருக்கும் தலைப்பு மார்க்கத்தின் பார்வையில் மினா உயிர் பலிகள் பாகம் நான்கு. மார்க்கமும் மாநபி அவர்களும் சொன்னதை செய்ய வேண்டுமே தவிர இஸ்லாத்தில் இல்லாதவற்றை எல்லாம் செய்யக்கூடாது. மேலும் சைத்தானுக்கு கல் எறியும் சமயத்தில் மொச்சை கொட்டையை போன்ற பொடி கற்களையே எறிய வேண்டும் என்று மார்க்கம் போதித்திருக்கிறது. ஆனால் இதற்கு மாற்றமாக பெரிய கற்களை கொண்டும் செருப்பு மற்றும் தனது கையில் கிடைப்பதையெல்லாம் எடுத்துக்கொண்டு வீசி எறிவதை பார்க்க முடிகிறது. இது போன்ற காரியங்களை தடுத்து மக்களை சிரமத்தை போக்க வேண்டிய ஆலிம்களும் எல்லோ எல்லோரும் அப்படி கிடையாது. மார்க்கத்தில் இல்லாததை கூறி மேலும் சிரமத்தையே ஏற்படுத்துகிறார்கள். ஹஜ்ஜை பற்றிய சரியான வழிகாட்டல் இல்லாததால் இதுவும் அசம்பாவிதத்திற்கு காரணமாக அமைந்து விடுகிறது. இயன்றதையே செய்ய வேண்டும். நபியவர்கள் ஹஜ்ஜை பற்றி சொல்லும் போது தான் மிக முக்கியமான ஒரு செய்தியை கூறுகிறார்கள். என்ன அது? இதோ பாருங்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை எங்களிடம் உரையாடினார்கள். அப்போது, மக்களே, அல்லாஹ் உங்கள் மீது ஹஜ்ஜை விதியாக்கி விட்டான், எனவே ஹஜ் செய்யுங்கள் என்றார்கள். அப்போது ஒரு மனிதர், அல்லாஹ்வின் தூதரே, ஒவ்வொரு ஆண்டிலுமா ஹஜ் செய்ய வேண்டும் என்று கேட்டார். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளிக்காமல் அமைதியாக இருந்தார்கள். அவர் மூன்று முறை அவ்வாறே கேட்டபோது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் ஆம் என்று சொல்லிவிட் நான் ஆம் என்று சொல்லிவிட்டால் அது ஒவ்வொரு ஆண்டிலும் கடமையாகிவிடும், பின்னர் அது உங்களால் நிறைவேற்ற முடியாமல் போய்விடும் என்று கூறிவிட்டு, நான் எதை செய்யுங்கள் என்றோ செய்ய வேண்டாம் என்றோ ஒன்றும் கூறாமல் உங்களுடைய முடிவுக்கு விட்டுவிட்டு விட்டுவிட்டேனோ அதை பற்றி எதுவும் கேட்காமல் நீங்களும் விட்டுவிடுங்கள். உங்களுக்கு முன் வாழ்ந்தவர்கள் அழிந்ததெல்லாம் அவர்கள் தங்கள் இறை தூதர்களிடம் அதிகமாக கேள்விகள் கேட்டதாலும் அவர்களுடன் கருத்து மாறுபாடு கொண்டதாலும் தான். ஒன்றை செய்யுமாறு உங்களுக்கு நான் கட்டளையிட்டால் அதை முடிந்த அளவுக்கு செய்யுங்கள். ஒன்றை செய்ய வேண்டாம் என்று உங்களுக்கு நான் தடை செய்து விட்டால் அதை செய்யாமல் விட்டுவிடுங்கள் என்றார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, முஸ்லிம் ரெண்டாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.